திருப்பத்தூரில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் சிவகங்கை மாவட்ட மாநாடு மற்றும் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. வெள்ளி விழா மாநாடு நடத்த முதல்வரை அழைத்து வர தீர்மானம் நிறைவேற்றம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள தனியார் மஹாலில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் சிவகங்கை மாவட்ட மாநாடு மற்றும் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாநில தலைவர் சண்முகராஜா தலைமையேற்று மாவட்ட மாநாட்டு கொடியினை ஏற்றி வைத்தார். மாநில துணை பொதுச் செயலாளர்கள் பெருமாள், ராஜ சிதம்பரம், சண்முகசுந்தரம் மற்றும் திருப்பத்தூர் உட்கூட்ட நிர்வாகிகள் அழகு, முனியசாமி, சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த மாநாட்டிற்கு மாவட்ட தலைவர் அழகு சுந்தரம் வரவேற்புரை நிகழ்த்தினார். மாநில துணைத் தலைவர் சேவியர் துவக்க உரை நிகழ்த்தினார். மேலும் மாநில துணைத் தலைவர்கள் சின்னராசு, ராஜேந்திரன், செல்லச்சாமி, பாண்டுரங்கன், ஏழுமலை, செல்லப்பாண்டி ஆகியோர் சாலை பணியாளர்களின் கோரிக்கைகளை தீர்மானங்களாக முன்மொழிந்தனர். மாநில செயலாளர்கள் ராஜமாணிக்கம், ரவி, சென்னியன், கருணாநிதி, அன்புச்செல்வன் ஆகியோர் பொதுமக்கள் சார்ந்த கோரிக்கைகளை தீர்மானங்களாக முன்மொழிந்தனர். மாநில தகவல் தொழில்நுட்ப குழு உறுப்பினர்கள் சிவசங்கரன், நந்தகுமார், விஜயன், மகேஷ்குமார் ஆகியோர் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினர். இந்த கூட்டத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் சாலை ஆய்வாளர்களாக பதவி உயர்வு பெற்றவர்களுக்கு பாராட்டு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சாலை பணியாளர்கள் சங்க வெள்ளி விழா மாநாடு வருகின்ற டிசம்பர் 28, 29 ஆகிய நாட்களில் திருவண்ணாமலையில் நடத்த மாநில செயற்குழு முடிவு செய்து இந்த கூட்டத்திற்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின், அமைச்சர்கள் வேலு, உதயநிதி ஆகியோரை அழைத்திடவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் வருகின்ற 7ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரையிலான 41 மாத பணிநீக்க காலத்தை பணிக்காலமாக அறிவித்துவிட வேண்டும். சாலை பணியாளர்களின் தர ஊதியம் 1900 ஆக உயர்த்தி திறன்மிகு இல்லா ஊழியர்களாக அறிவித்திட வேண்டும். சீருடை சலவைப்படி, விபத்துப்படி, சைக்கிள் படி வழங்கிட வேண்டும். இறந்த சாலை பணியாளர்களின் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு வாரிசு வேலை வழங்கிட வேண்டும். நெடுஞ்சாலைத்துறையில் காலியாக உள்ள 10,000த்திற்கும் மேற்பட்ட சாலை பணியாளர்களை நியமித்து காலி பணியிடங்களை நிரப்பி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கிட வேண்டும். புதிதாக அறிவிக்கப்பட்ட மாநகராட்சி பகுதிகளில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு மாநகர ஈட்டுப்படி வழங்கிட வேண்டும். புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினால் தொடர்ந்து தாக்கப்படுவதும் கைது செய்யப்படுவதுமான நடவடிக்கைகளை நிரந்தரமாக தடுத்து நிறுத்தி மீனவ மக்களின் உயிருக்கும் உடைமைக்கும் உரிமைக்கும் வாழ்வுக்கும் உத்தரவாதம் வழங்கிட தமிழக மற்றும் மத்திய அரசை இந்த மாநில செயற்குழு கேட்டுக்கொள்கிறது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற சிவகங்கை மாவட்ட மாநாட்டில் புதிய மாவட்ட பொறுப்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இதில் மாவட்ட தலைவராக அழகுசுந்தரம், மாவட்ட செயலாளராக சரவணன், மாவட்ட பொருளாளர் கண்ணன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர்.
அவர்களுடைய உடைமைகள், படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதுமான அந்த இலங்கை ராணுவத்தின் அட்டூழியங்கள் மத்திய மாநில அரசுகளால் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். தடுத்து நிறுத்தப்படுவதோடு மட்டுமல்லாமல் தமிழக மீனவர்களுடைய உயிருக்கும் உரிமைக்கும் உடைமைக்கும் வாழ்க்கைக்குமான ஒரு நிரந்தர பாதுகாப்பு உத்தரவாதத்தை மத்திய மாநில அரசுகள் வழங்கிட வேண்டும் என்ற தீர்மானத்தையும் எங்களுடைய மாநில செயற்குழு நிறைவேற்றியிருக்கிறது.